ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அடிக்கிற வெயிலுக்கு வந்து இப்போ நாங்கள் ட்ரக் எடுத்துகிட்டு வந்து நுங்கு வெட்ட போயிட்டுருக்கோம். வாங்க நுங்கு வெட்டி சாப்பிட்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக அந்த வேலை எனக்கு முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எங்க அவங்க எங்க? Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நுங்கு வேட்டைக்காக போயிட்டுருக்கோம். நம்ம பசங்க எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு நுங்கு வேட்டை வரத்துக்கு ஸ்பீக்கர்லாம் வச்சுட்டு வந்திருக்காங்க. எடு எடு. என்னடா
செருப்பு தண்ணி போட்டிருக்குல்ல, வழுக்கி காலை போட்டோம்.
ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. பசங்கள்லாம் ஆரம்பிச்சாச்சு வேலையை.
யோ வேலைக்கு சிவா ஏரியா. யோ உடனே கூப்பிடுறாங்க ஏரியா.
குணா ஒன்றில் தான் மாட்டியிருக்கடா டே.
தோசைக்கு தான் இட்லி பொடி.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னன்னா, இங்கே நுங்கே இல்லாத மரத்துக்கு ஒரு 2 ட்ரக்கு, டீசல் செலவு, 2 டிரைவரு. இந்த இவனை என்ன பண்ணுறானு தெரியல. இவனை பாருங்க, இவனை அவனை வேலையை கரெக்டாக பார்க்குறானோ. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கும்போது நம்ம நுங்கு விட்டு ஆச்சுட்டு வந்தோம்னா ஒன்றுமே கிடைக்காது, எதுவுமே மீறாது, எதுவுமே மீறாது. இங்கே பாருங்க, கஷ்டப்பட்டு எல்லா கேங்லேயுமே 2 பேர் கஷ்டப்பட்டு நொங்கு இருக்கிறவன் இருப்பான். இது மாதிரி ஈஸியாக பொறுக்கி திங்கிறவனும் இருக்கான், இருக்கவனும் இருக்கான், எடுக்கிறவனும் இருக்கான்.
இப்படி அடி.
இல்லையா இதுல
மேல இருக்குது பாரு.
மேல இறக்கணுமா என்ன அறுக்கிறியா?
என்னடா திணிக்கிறீங்க?
இன்னொருத்தன் விட்டு வந்துடான் பாரு. இப்ப நல்லாவே இல்லடா.
வழிதான் அதை விட்டு போ. நல்லாவே இல்லையா?
நல்லாவே இல்ல. நீ நல்லா இருக்கனாலே நாக்கு போட்டு தானே ஆகணும்.
2 ரூபா. கால்.
ஏ அதெல்லாம் எடுத்துடா விட. அங்கே ஒரு நாள் காலி பண்ணிடுவாங்க.
ஏய், அது பிஞ்சுடா.
அது பிஞ்சுரா.
டேய்
எஞ்சா இருந்தாலும் சமுத்திர நுங்கு சாம்ராஜ்யத்தில் நம்ம நுங்கு சாப்பிட போறோம். இது மாதிரி ரொம்ப
யார் தனி வேணும்?
ஏய்
வந்து
ஏய் விழுந்துருச்சு.
oh accident, oh my god.
செத்தாங்கடா.
இந்த மாதிரி சில செஞ்சிருங்க தவிர்க்கிறதுக்காக தான் இவனுங்க
எல்லாம் நொங்கு வெட்டி களைச்சிட்டாங்க.
Subscribe for telecom love.
எல்லாம் இங்க எங்க பார்த்தீங்க? ஆல்ரெடி ரெண்டு பேரும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, ரவுண்ட் விட்டுட்டாங்க. இருக்காடா?
அமேசான் காடாட்டம் இருக்குல்ல இதை பார்த்தோன்னே.
இருக்கா?
ஒன்று சிவா ஒன்று வச்சுடா, ரெண்டு இங்கே தான் இருக்கு.
அருவா என்கிட்ட ஒன்று தான் இருக்கு.
அவனோட
ரெண்டு இருக்கா?
வந்து கீழே இருந்து அடி பிடிக்கிறேன்.
இதுல இருந்தா உங்க கீழே இருந்து.
என்னடா இருக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற மரத்துல நம்ம நொங்க வெட்ட போறோம். வெட்டிட்டு அருமையான இந்த பாடுபட்டு உழைச்சதுக்காக நம்ம நொங்க சாப்பிட போறோம். இப்போ பாருங்க, அங்க வெட்டுறவன் தான் அந்த சேனலோட ஓனர். அவனுக்கு எதுவுமே தெரியாத, ஆனால் சேனல் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கான். இன்னும் நான் அந்த சேனலை கூட சப்ஸ்கிரைப் பண்ணல. சப்ஸ்கிரைப் பண்ணல. ஆனாலும் அவன் வீடியோ எடுக்க சொல்லிட்டு இருக்கான். என்ன
அறுபது கொடுத்தேன் ஒரு வாரமாக.
அவனும் ரொம்ப நேரம் ஒரு மணி நேரமா இழுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கான். ஆனா நுங்கே வரல, விழவே மாட்டேங்குது.
ஒரு வாரமாக ஒரு 60 கொடுத்தேன்னா.
நொங்கு இல்லைன்னு தான் வந்தோம். ஆனால் இப்போ நிறைய நொங்கு இருக்கு. நான் வீடியோ லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு எவ்வளோ நொங்கு சேர்ந்துருக்குன்னு காட்டுறோம். சாப்பிடும் போது அந்த ஆனந்தத்தையும் காட்டுறோம். வெயிலில் கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு பலன் என்னன்னா அந்த நொங்கு எடுத்து சாப்பிடும் போது தான். அந்த நொங்கு சாப்பிட்ற போது உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன். நீங்கள் தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இது மேலே பேசாத.
கமான்.
சாமிநாதன் பெத்த போகிறோம்.
4 மணி நேரத்துக்கு அப்புறம் இவ்வளோ நொங்கு சேகரிச்சிருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக நொங்கே இல்லைங்கிற நிலைமையில தான் வந்தோம்.
அது ஒரு வாரி இருக்கான்.
போச்சு. 2 பேர் தான் நொங்கு வெட்ட வந்தோம். இதை பார்த்தா இத்தனை பேர் வந்துட்டானோ. நொங்கு எங்கடா போறதுன்னு பார்க்கும்போது தான் ஒரு ஒரு மரமா தேடி சேகரிச்சதுல இவ்வளவு நொங்கு மாட்டிருக்கு.
ஆப்பா ஸ்டார்டிங் பிரான்ச்
இவ்வளவு நொங்கு மாட்டிருக்கு. இப்போ வந்து இதெல்லாம் வெட்டி ஒண்ணு ஒண்ணா சரிச்சு சரிச்சு சாப்பிடணும்.
மட்டும்
இது மாதிரிலாம் அடிக்கணும். அதெல்லாம்
ஒரு வழியாக எல்லாத்தையும் வெட்டி முடித்து வண்டியில் ஏற்றிக்கிட்டு இருக்கோம் வேறு இடத்துக்கு போகிறதுக்காக. ஏற்று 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 ஏற்று, சீக்கிரம் எடுத்துருவாங்கடா. ஏய்
ஒரு ஓட்டம் தான் இருக்கு. அதே எடுத்துருவாடா டேய்.
பத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெட்டி முடிச்சுட்டு வேறு இடத்துக்கு சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்குறோம். பணம் வெட்டையா?
லாஸ்டா எடுத்துடலாம்.
ஏடா ஈமிக்கிற மாதிரி மிச்சிக்கிட்டீங்க கொஞ்ச நேரத்தில்.
வெட்டி அதை எனக்கு வச்சுக்கிறேன். வெட்டி அருணு இங்க ஒன்று இருக்கு எடுத்துன்னு
அடுத்த லோடு இறக்குடா,
நீ சாப்பிடு.
இறக்கி போடு, ஓரமாக போடு, நான் வந்துடுறேன்.
சாப்பிடு. சரி சாரியாச்சு வா.
டேய் ஏய் நல்லா கருப்பா இருக்கிறதா பார்த்துட்டு போறே.
டேய் வெட்டதுனாலாம் வெட்ட விட்டா அப்படிதான்.
ஏய் ஏய், அவன்கிட்ட குடுறா. ஏய் போதும்டா குடுறா. அவன்கிட்ட குடுறா. இந்தா இதை எனக்கு ஏட்டா.
ஒரு வழியாக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
தேடி அவனை ஒரு ரெண்டு கொலை தூக்கி போறான் அவன் வெட்டி தின்னு.
ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் திமிரை பார்த்தீங்களா?